வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 188. கூடி வாழும் பண்பு வளரும். தனிமனிதன் அறிவு உடல் ஆற்றல் கொண்டு சமூகத்திற்கு எந்த வகை துன்பமேனும் இனி உலக ஆட்சியின் கீழ் எவரும் செய்யார். இயற்கை எனும் ஒரு மூல தத்துவம்தான் மனித இனம் ஈராக அனைத்துமாகி மதிக்கும் ரசிக்கும் அளவில் அறிவாயுள்ள புனித நிலையை அறிந்து கூட்டு வாழ்வின் பொறுப்பு உணர்ந்து செயலாற்றும் பண்பு ஓங்கும். ஓருலக ஆட்சியின் கீழ் இளமை பருவத்திலேயே பெரும்பான்மையான மக்கள் அகத்தவத்தின் மூலம் அறிவு நிலையை உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். அதன் மூலமாக இறைநிலையை சுலபமாக உணர்ந்து கொள்வார்கள். அந்த இறைநிலையேதான் அணுவில் அசைவாகி, அசைவில் அணுவாகி, அணுக்கள் கூட்டிலே அண்டங்கள் ஜீவராசிகள் அனைத்துமாகி அதுவேதான் நினைக்கும் நிலையில் ரசிக்கும் நிலையில் அறிவாகவும் இருக்கிறது என்ற இயற்கை தத்துவம் எல்லோருக்கும் விளங்கும். அந்த நிலையில் ஒவ்வொரு தனி மனிதரும் சமுதாயத்திற்கு மதிப்பு கொடுத்து வாழ்வார்கள். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்வது போல அனைவருக்கும் ஒரு திருப்தியான மனநிலை அமையும். எந்த ஒரு தனிநபரும் சமூகத்தை பாதிக்கின்ற செயல் எதுவுமே செய்ய மாட்டார்கள். அதுபோல் சக மனிதர்களது மகிழ்ச்சியை குலைக்கும் வகையிலும் எவரொருவரது செயல்பாடும் அன்று இருக்காது. அன்பும் கருணையும் இயல்பாக இருப்பதாலும் தன்னம்பிக்கை அதிகரித்து இருப்பதாலும் யார் ஒருவரும் மற்றவரிடமிருந்து எதையும் எதிர்பாராமல் வாழ்வதாலும் ஒவ்வொருவர் மனதிலும் நிறைவு ஓங்கி நிற்கும். ஒரு செல்வந்த மனோநிலை இயல்பாக இருக்கும். அதனால் மகிழ்ச்சி ஒவ்வொருவர் வாழ்விலும் பொங்கி ததும்பும். நன்றி. வாழ்க வளமுடன்.